مباركة.
இப்போது நாங்கள் இரண்டாவது ஹதீஸுக்கு வருவோம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன் அபி ஹுரைரத்த ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹ் அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி வல் முஃமினு மன் அமினஹுன் நாசு அலா திமாஇஹிம் வ அம்வாலிஹிம். ஏற்கனவே சொன்ன ஹதீஸ் புகாரில வந்த ஹதீஸ். இந்த ரெண்டாவது ஹதீஸ் சுனனு திர்மிதி ஒன் நசாயி திர்மிதி என்ற ஹதீஸ் நூல்களில் வந்த ஹதீஸ். இந்த ஹதீஸ் நூலாக ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், முஸ்லிம் யார், முஃமின் யார் என்ற கருத்தை ரசூலுல்லாஹ் சொல்கிறார். முதலாவது சொல்கிறார்கள், முஸ்லிம் என்றால் யாருடைய நாவலிருந்தும் கையிலிருந்தும் ஏனைய முஸ்லீம்கள் பாதுகாப்பு பெறுகிறார்களோ அவன்தான் முஸ்லீம். முஸ்லீம் என்றால் ஏனைய முஸ்லீம்கள் யாருடைய நாவலிருந்தும் கையிலிருந்தும் பாதுகாப்பு பெறுகிறார்களோ அவன்தான் முஸ்லீம். மூமின் என்றால் மக்கள் தம்முடைய செல்வத்துக்கும் இரத்தத்துக்கும் யாரிடமிருந்து பாதுகாப்பு பெறுகிறாரோ அவன்தான் மூமின். மக்கள் தங்களுடைய செல்வத்துக்கும் தங்களுடைய உயிருக்கும், இரத்தம் என்று சொன்னால் தங்களுடைய உயிருக்கும் யாரிடமிருந்து பாதுகாப்பு பெறுகிறார்களோ அவன்தான் மூமின் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்லுகிறார். என்ன பொருள்? முஸ்லிம் என்றால் யார் என்பதற்கு ரசூலுல்லாஹ் இங்கு ஒரு வரைவிலக்கணம் சொல்கிறார்கள். முஸ்லிம் என்றால் இவன் தான், மூமின் என்றால் யார், அதற்கு ஒரு வரைவிலக்கணத்தை இங்கே ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். இதுதான் முஸ்லிம் என்றால் மூமின் என்றால் பூரணமான கருத்து இங்கே சொல்கிறார்கள். சாதாரணமாக நாங்கள் முஸ்லிம் என்றால் என்ன கருத்து சொல்லுவோம்? இறை நம்பிக்கை கொண்ட, மறுமை நாளை நம்பிக்கை கொண்ட அந்த ஆறு நம்பிக்கைகளை சொல்லி இந்த நம்பிக்கை கொண்ட வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுபவன் தான் முஸ்லீம் என்று சொல்லுவோம், அல்லது மூமின் என்று சொல்லுவோம். ரசூலுல்லாஹ் இங்கே அப்படி சொல்லாமல், அந்த மாதிரி விளங்கப்படுத்தாமல் இன்னொரு கருத்தை சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் இங்கே இன்னொரு கருத்தை சொல்கிறார். உதாரணமாக பாருங்கள், ரசூலுல்லாஹ் ஒரு சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள், அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ்ஜு என்பது அரஃபாவாகும் என்று சொன்னார்கள். என்ன பொருள்? ஹஜ்ஜுண்டா வேறொன்றும் இல்லையா? சாய் செய்வது, தவாஃப் செய்வது, கல்லறிவது, இந்த குர்பானி கொடுப்பது, இதெல்லாம் ஹஜ்ஜுடைய அம்சங்கள் அல்லவா? அம்சங்கள். ஆனால் ஏன் அரஃபாவை சொன்னார்கள்? அல் ஹஜ்ஜு அரஃபா.
ஹஜ்ஜி என்பது அரஃபாவாகும் ஏன் சொன்னார்கள்? ஏனென்றால் அரஃபா தான் மிக அடிப்படையான இடம். ஹஜ்ஜில் மிக முக்கியமான மிக அடிப்படையான இடம் அரஃபா தான் என்று காட்டுவதற்குத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொன்னார்கள். அதே போன்றுதான் இங்கே மூமின் என்று சொன்னால், முஸ்லீம் என்று சொன்னால் இவன் தான். இது அவனிடம் காணப்படாவிட்டால் மற்ற விஷயங்களை காட்டி இவன் மூமின் என்று சொல்வதில் பெரிய கருத்து எதுவும் கிடையாது என்றுதான் ரசூலுல்லாஹ் இங்கே சொல்ல வருகிறார்கள். இங்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்கிறார்கள், முஸ்லீம் என்றால் தொழுபவன், முஸ்லீம் என்றால் நோன்பு பிடிப்பவன், முஸ்லீம் என்றால் ஹஜ்ஜி செய்பவன். இந்த வணக்க வழிபாடுகளை காட்டி அவன்தான் முஸ்லீம், அவன்தான் மூமின் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்ட விரும்பவில்லை. இது தொழுவது, நோன்பு பிடிப்பது, ஹஜ்ஜுக்கு செல்வது கடினமான விஷயம் அல்ல, ஒப்பீட்டு ரீதியாக பார்க்கப்போம். இதற்கு பெரிய ஒரு நாட்ட சக்தி ஒரு மனிதனுக்கு தேவையில்லை. பாரம்பரியமாகவே முஸ்லீம்களை பொறுத்தவரையில் இந்த தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜி எல்லாம் சமூக ரீதியாகவும் பாரம்பரிய ரீதியாகவும் கிடைத்தது. ஆனால் எது கஷ்டமானது? அடுத்த மனிதனோடு வைக்கின்ற உறவில் சரியாக இருப்பதுதான் மிகவும் கஷ்டமானது. கோபம் வரும்போது அடக்கிக் கொள்வது, வியாபாரம் செய்யும் போது லாப நோக்கை கவனமாக கட்டுப்படுத்திக் கொள்வது, தன்னுடைய வீடு, தன்னுடைய தோட்டம், அடுத்தவருடைய தோட்டம், அடுத்தவருடைய வீடு, இதற்கு முறையில் எந்த விதமான சிக்கல்களும் பிரச்சனைகளும் வராமல் பார்த்து கொள்வது, பக்கத்து வீட்டாரோடு கவனமாக உறவை பேணிக் கொள்வது. இந்த சந்தர்ப்பங்கள் தான் மனிதனை கோபத்துக்குட்பட்ட சந்தர்ப்பம் வரும், தன்னுடைய லாபத்தை பற்றி யோசிக்கின்ற சந்தர்ப்பம் வரும், உலக லாபங்கள் பற்றி எண்ணுகின்ற சந்தர்ப்பங்கள் அனைத்தும் இந்த குறிப்பிட்ட நிலைகளின் போதுதான் வரும். தொழுகையின் போது, நோன்பின் போது, ஹஜ்ஜின் போது வருவதை விட இந்த பகுதியில் தான் இவை கூடுதலாக வரும். தொழுவதனால் அடுத்தவரோடு வருகின்ற குழப்பம் என்னது? எதுவும் கிடையாது. ஹஜ்ஜி செய்வதனால் அல்லது நோன்பு பிடிப்பதனால் அடுத்தவருக்கும் எனக்கும் வருகின்ற குழப்பம், பிரச்சனை என்னது? எதுவும் இருக்காது. ஆனால் வியாபாரம் செய்ய போனால், குடும்ப வாழ்க்கையை கொண்டு செல்ல போனால், மனைவியோடு உறவாடும் போது, பிள்ளைகளோடு உறவாடும் போது, சகோதர சகோதரிகளோடு அவர்களுடைய பிள்ளைகளோடு உறவாடும் போது, இந்த சந்தர்ப்பங்கள் அனைத்திலும் இந்த குழப்பங்கள் வருவதற்கு மிகவும் கூடுதலான காரணம் இருக்கிறது.
எனவே தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒரு மனிதன் தொழுகிறான், நோன்பு பிடிக்கிறான், ஹஜ் செய்கிறான், ஆனால் இந்த சமூக நடத்தையின் போது அவன் மிகவும் மோசமாக இருக்கிறான் என்றால் இவனை முஸ்லீம் என்று சொல்வது, மூமின் என்று சொல்வது கஷ்டம், சொல்ல முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினூடாக சொல்கிறார்கள். முஸ்லீம் என்றால் இவன் தான், மூமின் என்றால் இவன் தான். யாருடைய உயிருக்கு எந்த விதமான பாதகமும் செய்யாமல், செல்வத்துக்கு எந்த விதமான பாதகமும் செய்யாமல், அடுத்தவனை பற்றி புறம் பேசாமல், அடுத்தவனுக்கு ஏசாமல், அடுத்தவன் மீது சந்தேகப்படாமல், அடுத்தவன் மீது அபாண்டம் சுமத்தாமல், இந்த எதனையும் தன்னுடைய நாவினால் அடுத்தவருக்கு தீங்கு விளைவிக்காமல், கையினால் யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல் இருப்பதுதான் அவன்தான் முஸ்லிம். தொழுகையினூடாக மட்டும், வணக்க வழிபாடுகள் ஊடாக மட்டும் தன்னை முஸ்லீமாக காட்டிக்கொள்வது அல்ல, இவற்றின் ஊடாக தன்னை காட்டிக்கொள்பவன் தான் உண்மையில் முஸ்லீம் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இங்கே ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறார்கள்? ஒரு நாளும் நீங்கள் மார்க்கத்தை கூறு போட்டு பார்க்காதீர்கள். வணக்க வழிபாடுகள், சமூக நடத்தை, வணக்க வழிபாடுகள் தனியாகவும் சமூக நடத்தையோடு எந்த விதமான சம்பந்தமும் இல்லாமல், அதே போன்று சமூக வாழ்க்கை வணக்க வழிபாடோடு எந்த விதமான சந்தர்ப்பமும் இல்லாமல் நீங்கள் பார்க்க வேண்டாம். நீங்கள் எப்படி பார்க்க வேண்டும்? ரெண்டும் ஒன்றில் ஒன்று பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் நீங்கள் நோக்க வேண்டும். உங்களுடைய சமூக நடத்தை மோசமாக இருந்து வணக்க வழிபாடுகள் சரியாக இருந்தால் நீங்கள் உண்மையான முஸ்லிம் அல்ல என்ற கருத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே தர விரும்புகிறார்கள். மதிப்புக்குரிய சகோதரர்களே, ஏன் காரணம்? ஒரு மனிதன் மறுமை நாளில் ரெண்டு தடைகளை தாண்ட வேண்டும். முதலாவது தடை ஓரளவு இலகுவான தடை, அல்லாஹ்வுடைய மன்னிப்பு. அதான் முதலாவது தடை. சொர்க்கத்துக்கு போக இருக்கிற முதலாவது தடை அல்லாஹ்வுடைய மன்னிப்பு. அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற்றுக்கொள்வது ஓரளவுக்கு இலகு. தொழுகையில் கொஞ்சம் அங்கிஞ்சி போயிருந்தால், ஏனைய அல்லாஹ்வோடு சம்பந்தப்பட்ட வணக்க வழிபாடுகளில், அல்லாஹ்வோடு சம்பந்தப்பட்ட உறவுகளில் கொஞ்சம் பிழைகள் தவறுகள் ஏற்பட்டிருந்தால் மன்னிக்கும் சந்தர்ப்பம் அதிகம். நான் சொல்லவில்லை இதனால் தொழுகையை ஆக குறைச்சி மதிக்கிறேன் என்று பிழையாக விளங்கிக் கொள்ளாதீர்கள்.